என் தங்கப்பிள்ளையே, இன்று அமாவாசை நாள். இந்த நன்னாளின் இரவில் என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்தின் வாசலில் இந்த இரண்டு பொருட்களை வைத்துவிட்டு நீ உறங்கச் செல்வாயானால் சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த பல விஷயங்கள் உனக்கு நடக்கும். இந்த வாழ்க்கையில் எத்தனையோ இன்னல்களும் எத்தனையோ சோதனைகளும் உனக்கு துன்பங்களை கொடுக்கும் பொழுது கூட என் பிள்ளை, இதையெல்லாம் தாண்டி உனக்கான நிம்மதியை தேடி நீ அலைந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அந்த நிம்மதியை உனக்கு என்றும் என்றென்றும் நிறைவாக கொடுத்திட இந்த வராகி இந்த அமாவாசை நாளில் உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்கள் வரும் பொழுதெல்லாம் அந்த இடத்தில் நின்று உனக்கு கை கொடுத்து உதவிய இந்த வராகி இன்று மீண்டும் அப்படி ஒரு நல்ல விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடத்திட நான் வந்திருக்கின்றேன். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை நீ விட்டு விலக வேண்டாம். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை நினைத்து நீ வருத்தப்பட வேண்டாம். உன்னோடு என்றும் இந்த வராகி நான் இருக்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டு உனக்காக எந்த சூழ்நிலையிலும் உன்னோடு வர நான் இருக்கிறேன் என்பதனை உறுதி கொண்டு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களுக்கு முதலாவது படியாக இன்று நான் சொல்கின்ற இந்த இரண்டு பொருளையும் உன்னுடைய இல்லத்தின் வாசலில் நீ வைத்து விட்டாயானால் நிச்சயமாக அது இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டத்தை உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்லது நடக்கப் போகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையையும் நிறைவாக கொடுக்கும். உன்னோடு நான் இருந்து உனக்கு தரக்கூடிய வெற்றியை என்றும் என்றென்றும் நிறைவாக உனக்கு நான் கொடுத்திடுவேன். எல்லா மாற்றங்களையும் கண்டு இந்த வராகி சொன்ன விஷயம் எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் பலனை கொடுக்கப் போகிறது என்பதனை நீ ஆரம்பத்தில் வேண்டுமானால் தெரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் எல்லாம் நடந்து முடிந்து விட்ட பிறகு நிச்சயமாக என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு இந்த வராகியினுடைய பயணம் இப்பொழுதுதான் அதிகமாக தொடங்கி இருக்கின்றது. முன்பெல்லாம் வந்து வந்து பார்த்து சென்ற இந்த வராகி இப்பொழுது இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே நிரந்தரமாக நிலை பெற்றிருக்கிறாள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நீ எந்த பக்கம் திரும்பினாலும் என்னுடைய நினைப்பு உனக்கு வருகிறது என்றால் நான் முழுமையாக உன்னுடைய வாழ்க்கைக்குள் நிறைந்து விட்டேன் என்றுதானே அர்த்தம்.
முழுமையாக இந்த வாழ்க்கையில் நீ கேட்ட விஷயங்கள் அத்தனையும் தருவதற்கு நான் தயாராகி விட்டேன் என்றுதானே அர்த்தம். இந்த நேரமும் இந்த காலமும் உனக்கு சாதகமாக மாறிவிட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னை சுற்றி என்ன நடந்தாலுமே இதையெல்லாம் புரிந்து கொண்டு நீ உனக்கான நம்பிக்கையை என்னிடத்திலிருந்து நிச்சயமாக நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் உன்னை சூழ்ந்து வரும் பொழுதெல்லாம் அடுத்த நொடியே என்னை நோக்கி நீ ஓடி வந்திருக்கின்றாய். அடுத்த நொடியே உனக்காக என்றும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ உறுதி செய்திருக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளையே, கஷ்டத்தோடும் கண்ணீரோடும் கவலையோடும் நீ நின்று கொண்டிருக்கலாமா? நீ வணங்குவது இந்த வராகி எனும் பொழுது எதை நினைத்துமே நீ வருத்தப்படக்கூடாதல்லவா? எந்த சூழ்நிலையை கண்டும் நீ சட்டென்று மனமுடைந்து விடக்கூடாதல்லவா? நான் இருக்கிறேன் என்பது முதலில் உன் மனதில் எந்த அளவிற்கு நிலையாக நிற்கிறதோ அந்த அளவிற்கு இனி உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுமே உன்னை சர்வ நிச்சயமாக நல்வழிப்படுத்திவிடும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணமும் இனி உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுத்துவிடும். எப்பொழுதுமே நீ சந்தேகப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் உனக்கு நிச்சயமாக நல்ல பதில் கிடைக்கும். எப்பொழுதும் தாயானவள் உன்னிடத்தில் வந்து புண்ணியங்களை சேர்த்து வைத்தால் வாழ்க்கையில் நன்மைகள் நடக்கும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன் அல்லவா? அப்படியானால் இந்த புண்ணியத்தை எங்கிருந்து சேர்க்கப் போகிறாய்? இந்த புண்ணியம் எங்கிருந்து உனக்கு கிடைக்கப் போகிறது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் தருகின்ற எல்லா மாற்றங்களுக்கு பின்னாலும் இந்த வாழ்க்கையில் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கிறது. என் பிள்ளையே, புண்ணியங்களை தேடுவது என்ன சட்டென்று நடக்கக்கூடிய விஷயமா? இல்லை. அதற்கு பல விஷயங்களை நீ தியாகம் செய்துதான் ஆக வேண்டும். பலரினுடைய அன்பை சம்பாதிக்க வேண்டும் அல்லவா? குறிப்பாகவே இது போன்ற எண்ணம் கொண்டவர்கள், நல்லது நடத்த வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் சட்டென்று செய்வது அன்னதானம். ஒரு கோவிலில் அன்னதானம் வழங்குவதோ அல்லது வெளியில் எங்கேனும் ஒரு பொது இடத்தில் அன்னதானம் வழங்குவதோ நிச்சயமாக இவர்கள் செய்வார்கள். அதுபோன்று நீயும் ஒரு அன்னதானத்தை செய்தால் உனக்கு பல புண்ணியங்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் அவ்வளவு சுலபமான விஷயமா அன்னதானம் வழங்குவது என்பது? அதற்கு பணம் பொருள் அதிகமாக உன்னிடத்தில் இருக்க வேண்டும். வசதி வாய்ப்புகள் எல்லாம் உனக்கு அதிகமாக இருக்க வேண்டும். ஆனால் பெரிதாக இதை செய்ய முடியவில்லை என்றாலும் இந்த வாழ்க்கையில் சிறிய சிறிய தானங்களை நிச்சயமாக நீ கொடுக்கலாம். ஒருவருக்காவது உணவு வாங்கி கொடுக்கலாம். ஆனால் இன்று உன் வராகி லட்சம் பேருக்கு உணவு வழங்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை உனக்கு கொடுக்க வந்திருக்கின்றேன். இன்று நான் சொல்வதை செய்தால் லட்சம் பேருக்கு நீ அன்னதானம் வழங்கிய புண்ணியம் உனக்கு கிடைத்துவிடும். சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ கேட்ட எல்லா விஷயங்களும் உனக்கு கிடைத்துவிடும். உன்னோடு என்றும் இந்த வராகி நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு வாழ்க்கையில் கிடைக்கின்ற பேரதிர்ஷ்டம் அல்லவா? இன்று நீ செய்ய போகின்ற இந்த புண்ணிய காரியத்தில் இந்த வராகியினுடைய பங்களிப்பும் இருக்கிறது என்று நினைக்கும் பொழுது அது எனக்கு மிக பெரும் மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கிறது. எல்லா நேரத்திலுமே மற்றவர்களுக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கவில்லையே என்று நினைத்து வருத்தப்படாதே. அவர்களுக்கு கிடைக்காத ஒரு வாய்ப்பு நிச்சயமாக உனக்கு கிடைக்கிறது என்றால் அது தெய்வத்தின் அருளால் நடப்பதுதான். அவர்களுக்கு தெய்வத்தின் அன்பு கிடைக்கவில்லை, ஆனால் உனக்கு தெய்வத்தின் அன்பு கிடைத்திருக்கிறது. தெய்வமே உன்னிடத்தில் வந்து இதை செய், நீ லட்சம் பேருக்கு அன்னதானம் வழங்கிய புண்ணியம் உனக்கு கிடைக்கும் என்று சொல்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அதை என்னவென்று நீ கவனிக்கத்தானே வேண்டும். அதை என்னவென்று செய்து இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியையும் உனக்கான மனநிறைவையும் நீ பெற்றுக்கொள்ளத்தானே வேண்டும். என்றும் என்றென்றும் உனக்கென நான் வகுத்து கொடுத்த திட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக செயல்படுத்தி கொண்டுதான் இருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு அரங்கேறி கொண்டுதான் இருக்கின்றது. இது நாள் வரையிலும் என் பிள்ளை நீ பட்ட கஷ்டங்களும் தீர்ந்து நீ நினைத்ததையும் சாதிக்கப் போகிறாய். நானும் அன்னதானம் கொடுத்து விட்டேன் என்கின்ற முழுமையான மகிழ்ச்சியை நீ அடையப் போகின்றாய். அப்படி ஒரு தருணம் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றி வந்த எல்லா விஷயங்களுக்கு பின்னாலுமே உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று என் பிள்ளை நீ யோசிக்கிறாய் அல்லவா? ஆனால் தெய்வத்தின் அருள் முழுமையாக இருக்கின்ற ஒரு பிள்ளைக்கு எந்த விஷயங்களுமே சட்டென்று மனதில் பதிந்துவிடும். அப்படியானால் நான் சொல்கின்ற இந்த விஷயமும் சட்டென்று உன் மனதில் பதியத்தான் போகிறது. என் பிள்ளையே, அன்னதானத்தை வழங்க முடியும் என்று நீ நினைக்கிறாய் அல்லவா? உன்னுடைய இந்த நம்பிக்கைக்குத்தான் இன்று பலன் கிடைத்திருக்கிறது. உன்னுடைய இந்த நம்பிக்கைக்குத்தான் நான் நிச்சயமான பலனை உனக்கு கொடுத்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நானாக உன்னுடைய வாழ்க்கைக்குள் வந்திருக்கின்ற இந்த நேரம் இனி என்ன நடக்கும் இந்த வாழ்க்கையில் என்று சொல்லி என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடையப் போகிறாய். அம்மா சொன்ன விஷயத்தை செய்த பிறகு எத்தனை நன்மைகள் எனக்கு கிடைத்திருக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். அப்படி எந்த விஷயங்கள் எல்லாம் நடக்க வேண்டும் என்று நீ காத்திருக்கிறாயோ அதற்கெல்லாம் இப்பொழுதே உன்னை நீ தயார்படுத்திக் கொள். அந்த விஷயத்திற்காக இப்பொழுதே உன்னுடைய மனதை நீ சரியாக வைத்துக்கொள். எவ்வளவோ இன்னல்களும் எவ்வளவோ சோதனைகளும் உனக்கு வந்த பொழுதெல்லாம் கை கொடுக்கின்ற தெய்வம் இனியும் உனக்கு கை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இனியும் உனக்கு நிச்சயமாக உறுதுணையாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, அமாவாசை நாளில் உன்னுடைய முன்னோர்கள் உன் இல்லத்திற்கு வந்து செல்லக்கூடிய இந்த நாளில் நிச்சயமாக என் குழந்தை இரவு உறங்கச் செல்வதற்கு முன்பாக கொஞ்சம் மண்ட வெல்லத்தையும் பச்சரிசியையும் ஒன்றாக அரைத்து ஒரு உருண்டையாக பிடித்து அதனை உன் இல்லத்தின் வாசலில் அந்த மாவினை நீ தூவி விடு. இல்லையா ஒரு மண்ட வெள்ள துண்டை எடுத்து உன் இல்லத்தின் வாசலில் வைத்து விடு. நிச்சயமாக கண்ணுக்கு தெரியாத பூச்சி இனங்கள் எத்தனையோ பேருக்கு நீ உணவு கொடுக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ உயிரினங்கள், வாய்விட்டு உணவு வேண்டும் என்று கேட்க தெரியாத உயிரினங்கள், இவர்களின் பசியை நீ போக்கிறாய் என்றால் அதைவிட மிகப்பெரிய சந்தோஷம் வேறென்ன இருக்கப் போகிறது இந்த வாழ்க்கையில்? என் குழந்தையே, இதையெல்லாம் செய்கின்ற பொழுது உன்னுடைய மனதிற்குள் மிகப்பெரிய நிம்மதி கிடைக்கும். இதையெல்லாம் செய்கின்ற பொழுது உன்னுடைய மனதிற்குள் மிகப்பெரிய சந்தோஷம் பிறக்கும். நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற இந்த மாற்றங்களை என்றும் என்றென்றும் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். வராகி சொன்னது போல சில விஷயங்களை செய்து உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் நீ எப்பொழுதும் உறுதுணையாக இருந்து உனக்கான நம்பிக்கைகளை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
உனக்காக இந்த வராகி இன்று இந்த அமாவாசையில் கொண்டு வந்த இந்த செய்தியை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ தவிர்த்து விடக்கூடாது. அம்மா ஒவ்வொரு பௌர்ணமியிலும் அமாவாசையிலும் இது போன்ற செய்திகளை உனக்கு தந்து கொண்டுதான் இருக்கிறேன். அதற்கு காரணம் நீ மறந்து விடக்கூடாதல்லவா? ஒரு முறை செய்து விட்டேன் என்று சொல்லி அடுத்த முறை நீ விட்டுவிடக் கூடாதல்லவா? இது போன்ற நல்ல நாட்களில் ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அது நிச்சயமாக உனக்கு கோடான கோடி பலன்களை கொடுக்கும். இவையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிக பெரியதொரு திருப்பத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல விஷயங்கள் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் உன் மனது எதிர்பார்த்திடாத அளவிற்கு அத்தனை மகிழ்ச்சியும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி என்னாலும் உன் வாழ்க்கையில் உனக்கு வசந்தம் வீசும் என்பதனை நீ மறக்காதே. வாழ்க்கை முழுமைக்குமாக நீ தேடிய விஷயங்கள் அத்தனையையும் நான் உனக்கு தர துணிந்து விட்டேன். இனி நீ கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு நன்மைகளுக்கு என்றும் உன் மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, உன் தாயானவள் சொன்ன விஷயங்களுக்குள் இருக்கின்ற ஆழமான கருத்து என்னவென்று நீ புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் நிறைவாக பெற்றுக்கொள்வாய் என்பதுதான் உண்மை. எப்பொழுதும் போல நீ உன்னை தயாராக வைத்துக்கொள். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் உன்னுடைய மனதை நீ சரியாக வைத்துக்கொள். கனவிலும் உன்னால் நினைத்திட முடியாத அளவிற்கு மகிழ்ச்சியை நீ ஒட்டு மொத்தமாக பெற்றுக்கொள். எத்தனையோ பேருக்கு உணவு கொடுத்த பெருமை உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதுவே உன்னை வாழவும் வைக்கும் என்பதனை மறக்காதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.